விநாயகர் ஏஜென்சி இது முகவரி அட்ரஸ் சொல்கிறேன். மேட்டூர் பேருந்து நிலையத்திலிருந்து டேம்பு போகிற வழி, பூங்கா போகிற வழியில் ஃபஸ்ட்டு கட்டு பொன்னகர் உள்ள எங்களோட விநாயகர் ஏஜென்சி குடோன் இருக்குது. மீண்டும் சொல்கிறேன், பேருந்து நிலையத்திலிருந்து மேட்டூர் டேம்பு போகிற வழி பூங்கா வழியில் ஃபஸ்ட்டு கட்டு குடோன் உள்ளே இருக்குது விநாயகர் ஏஜென்சி குடோன். என் நேம் செந்தில்குமார்.
ஐந்து கரத்தோனே ஆனை முகத்தோனே சித்தி விநாயகனே உத்தமியின் மகனே காட்சிக்கு எளியோனே கற்பக தருவே கந்தனுக்கு மூத்தோனே அற்புத உருவே கணபதியே கணபதியே காத்தருள்வாய் கணபதியே. அவர் பொறியும் கொழுக்கட்டையும் அன்போடு உண்பாய் கலியுகத்தின் தெய்வம் நீ கும்பிடுவோம் தெம்பாய் கணபதியே கணபதியே காத்தருள்வாய்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
ஐந்து கரத்தனை யானை.